வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனால் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thiruvonam.
திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன் என்பதனால இவங்களுக்கு அழகான தோற்றத்தை கொண்ட நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா தனக்கென தனி கொள்கையுடன் வாழக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. இரக்க குணம் படைச்ச நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். பிறருக்கு தன்னால் இயன்ற வர பார்த்தீங்கன்னா உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் செய்யக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. சிறந்த பக்திமானாக விளங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எத்தனை ஏற்றத்தாழ்வுகள் சந்தித்தாலும் கூட எளிமையாக வாழக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அடுத்தவர் பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆலோசனைகள் வழங்கக்கூடிய நபர்களாகவும் இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. நடத்தையிலையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அடக்கமும் நேர்மையும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அடுத்தவரின் நம்பிக்கைக்கு இவங்க என்னைக்குமே துரோகம்ங்கிறது செய்யவே மாட்டாங்க. தவறு என்று தெரிந்தால் பார்த்தீங்கன்னா அதை உடனடியாக சுட்டி காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதுக்காக தயங்கவே மாட்டாங்க. நல்ல நீதிமானாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். நவீன ரக ஆடைகளை அணிவதிலையும் வாசனை திரவங்களையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக பயன்படுத்தி கொள்ள நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க. அடிக்கடி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கோபங்கள் கண்டிப்பாகவே வரும். இருந்தாலும் சீக்கிரமாக இவங்க சாந்தம் அடைஞ்சிருவாங்க. வாய்மையே வெல்லும் என்ற தாரக மந்திரத்தை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொறுமையும் சுயமரியாதையும் நிறைந்த நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கல்வியில பார்த்தீங்கன்னா சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அதிக கல்வி கற்காவிட்டாலும் பன்முக திறமை கொண்ட நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. ஆசிரியர் பணி, பயிற்சியாளர், ஆராய்ச்சி, மொழிபெயர்ப்பு, கதை சொல்பவர், இசை தொடர்பான விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வேலை மற்றும் தொழில் ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா இவங்க செய்யும் போது அதிக வெற்றிகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கிடைச்சாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கிடைச்சாலும் சரி, ரெண்டுலேயுமே வெற்றியை தான் கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு வருவாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான தொழில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் அல்லது டெக்னிக்கல் வேலையில இவங்களுக்கு பெரிய ஆளாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பொறியியல், பெட்ரோலியம் மற்றும் எண்ணெய் தொடர்பான தொழிலையும் ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் போன்ற துறையிலையும் பார்த்தீங்கன்னா அதிக வருமானம் கண்டிப்பாகவே இவங்க பார்த்துக்கிட்டு வர முடியும். பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா முதலீடுகள் செய்யும் போது இவங்களுக்கு அதிக வருமானம் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லிடலாம். இவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். வேலை சார்ந்த விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. 24 வயதிலிருந்தே பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்களும் வசதியான வேலைகளும் நல்ல சம்பாத்தையும் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. பலர் பார்த்தீங்கன்னா முனைவர் பட்டம் பெற்று இருக்கிறக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி, அகழ்வாராய்ச்சி, கல்வெட்டு ஆராய்ச்சி போன்ற விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆர்வங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களால் மதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். மனைவியின் மீதும் தாயின் மீதும் அதிகம் பாசம் கண்டிப்பாகவே வச்சிருப்பாங்க. சில நேரம் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரணாக பேசுவதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. ஆடை ஆபரணங்களை விரும்பி அணியக்கூடிய நபர்களாகவே இந்த திருவோணம் நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. பிள்ளைகள் மீது அதிகம் அன்பும் பாசமும் கண்டிப்பாகவே வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கும் இவங்கள ஆர்வம் கண்டிப்பாகவே கொடுத்துக்கிட்டு வருவாங்க. உறவுகளை நேசிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஆதரவும் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லிடலாம். இந்த திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீர் தொடர்பான உபாதைகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மனக்குழப்பங்களால் பார்த்தீங்கன்னா மனநிலை பாதிக்கப்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சில காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மன நிம்மதிங்கிறது கண்டிப்பாகவே குறையக்கூடும் சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பரம்பரை வியாதியான சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. இது சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரக்காரங்க அதிக கவனம் எடுத்துக்கிறது நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். குறிப்பா சந்திரனின் ரெண்டாவது பெரிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த thiruvonam natchathiram சொல்லலாம். திருமால் அவதரித்த நட்சத்திரமும் இந்த thiruvonam natchathiram தான். அதே போல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சிறந்த நீதிமான்களாக கண்டிப்பாகவே வரக்கூடும் சொல்லலாம். கல்வியில கேள்வியாற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த திருவோணம் நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. மனிதநேய குணம் படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா இவங்களுக்கு கோபம் அடிக்கடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எதிரிகளுக்கும் உதவக்கூடிய மனப்பான்புங்கிறது கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். எந்த வெளிநாட்டுக்கு சென்றாலும் பார்த்தீங்கன்னா இவங்க தங்களோட கலாச்சாரத்தை மாற்றிக்கவே மாட்டாங்க. தான் கொண்ட லட்சியத்துல பார்த்தீங்கன்னா எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி அதுல இருந்து இவங்க பின் வாங்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். பழி பாவங்களுக்கு அஞ்சக்கூடிய நபர்களாகவே இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க.
எங்கு வாழ்ந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்க புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாகவே இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. thiruvonam natchathiram முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதியாக வருவாரு. கர்வமும் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். கல்வியில அதிக நாட்டம் கொண்ட நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. தைரியசாலியாகவே இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உடல் பலவீனமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி சின்ன சின்ன நோய்கள் வந்து மறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். சொத்து சேர்ப்பதில் பார்த்தீங்கன்னா அதிக ஆர்வம் கொண்ட நபர்களாகவே முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இருந்துகிட்டு வருவாங்க. பிறருக்கு பார்த்தீங்கன்னா செலவழிக்க யோசிக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. thiruvonam natchathiram ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அதிபதியாக வருவார். சுபபோகங்களை அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பெரியவர்களை பார்த்தீங்கன்னா மதித்து நடக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக நாட்டம் கொண்ட நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. எளிதில் பார்த்தீங்கன்னா யாரையும் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். தலைமை பண்பு உள்ள நபர்களாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆசைகள் அதிகமாகவே என்னைக்குமே இருந்துகிட்டு வரும்னு சொல்லிடலாம். thiruvonam natchathiram மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆட்சி செய்கிறார். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஞானம் உடைய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. சிறந்த பக்தி உடைய நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். தர்ம சிந்தனை உள்ள நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. கலைகள்ல பார்த்தீங்கன்னா அதிக ஆர்வம் கொண்ட நபர்களாகவே இருப்பாங்க. கோபமும் குணமும் ஒருங்கே இணைந்த நபர்களாகவே இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. சமூக வேலைகள்ல பார்த்தீங்கன்னா அதிக ஆர்வம் கொண்ட நபர்களாகவே இருப்பாங்க. thiruvonam natchathiram நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆட்சி செய்கிறார். அனைத்து சுபபோகங்களையும் விரும்பக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. குடும்பத்தை அதிகமாக நேசிக்கும் குணம் படைச்சவங்களாகவே இருப்பாங்க. செல்வ வளம் உடைய நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். நியாயத்தை பேசக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. கோபம் கொண்டாலும் பார்த்தீங்கன்னா உடனடியாக சாந்தம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு.
இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.